வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. சமீப காலமாக social media-வில் ஒரு பயம் நம்மை சுற்றித் திரிகிறது. அதாவது தினமும் அல்லது வாரத்திற்கு 300 கிராம் சிக்கன் சாப்பிட்டா கேன்சர் வரும். இதை கேட்டு பலரும் பயந்து போயிருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா? இன்னைக்கு இதை பற்றி சயின்ஸ் என்ன சொல்கிறது என்றை தெளிவாக பார்க்கலாம். ஆய்வுகள் என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். 2025இல் நியூட்ரிஷன் ஜெர்னலில் பப்ளிஷ் ஆன ஒரு அப்சர்வேஷன் ஸ்டடி என்ன சொல்கிறது என்றால், வாரத்திற்கு 300 கிராம் மேல் சிக்கன் எடுப்பவர்களுக்கு, அதாவது 27%க்கு அதிகமாக உள்ளவர்களுக்கு கேன்சர் வர வாய்ப்புள்ளதாகவும், எஸ்பெஷலி கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் கேன்சர் வருவதற்கு அதிக சாத்தியக்கூறு உள்ளதாகவும் ஆய்வு குறிப்பிடுகிறது. குறிப்பாக இது ஆண்களில் இது அதிகமாக காணப்படுகிறது என்று ஆய்வு கூறுகிறது. ஆனால் முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டடியில் எப்படி வருதுன்னு நிரூபிக்கல, ஜஸ்ட் ஆய்வை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆய்வு மட்டுமே, காரணத்தை நிரூபிக்க முடியாது. ஏனென்றால் அப்சர்வேஷன் ஸ்டடீஸில் காரணத்தை நிரூபிக்க முடியாது. ஏனென்றால் அந்த ஆய்வில் அவர்கள் எதையும் பற்றி குறிப்பிடவில்லை. அவர்கள் எப்படி சமைத்தார்கள், whether they are used fried chicken, processed food, or they used excess oil, whether they used salt, அவர்கள் எக்ஸசைஸ் இல்லாமல் இருந்தார்களா, அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது, அவர்கள் புகைப்பிடித்தார்களா, ஆல்கஹால் எடுத்துக்கொண்டார்களா, இதை பற்றி எதையும் அவர்கள் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் இது அனைத்துமே இதில் வரும் ஆய்வுகளை இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடும். ஆனால் சிக்கன் சாப்பிட்டால் கேன்சர் வரும்னு ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம், ஒரு பெரிய மெட்டா அனாலிசிஸ் என்ன சொல்லுறது பார்ப்போம். 2.3 மில்லியன் பேரை உள்ளடக்கி ஒரு மெட்டா அனாலிசிஸ் ஸ்டடீஸ் வந்து 2018இல் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிக்கனை எடுப்பதற்கும் கேன்சர் வர்றதுக்கும் ஸ்ட்ராங்கான லிங்கே இல்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க. சில கேஸில் ரெட் மீட்டுக்கு பதிலாக சிக்கனை எடுத்தால் ரிஸ்க் குறையலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஆய்வு உண்மை என்பதை பார்ப்போம். தினமும் 300 கிராம் சிக்கன் சாப்பிட்டால் கண்டிப்பாக கேன்சர் வரும். இது நிரூபிக்கப்படாத ஒன்று. சில ஸ்டடி அசோசியேஷன் காட்டுவது, ஆனால் ப்ரூஃப் இல்லை. பேலன்ஸ் டயட்டில் மாடரேட் சிக்கன் எடுத்துக்கொள்வது ஜென்ரலி சேஃப் என்று தான் சொல்லப்படுகிறது. நண்பர்களே, சிக்கன் சாப்பிடவே கூடாதுன்னு இல்லை, எப்படி சாப்பிடுகிறோன்னு தான் முக்கியம். எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்னு பாருங்கள். டீப் ஃப்ரைடு ப்ராசஸ் சிக்கனை அவாய்ட் பண்ணுங்கள். கிரில்டு, பாயில்டு, கறி ஸ்டைல் குறைந்த எண்ணெயை உபயோகப்படுத்துங்க.
பிளேட்டில் வெஜிடபிள்ஸு, க்ரீன்ஸ், ஃபைபரை சேர்த்துக்குங்க. ரெட் மீட் அண்ட் ப்ராசஸ் மீட்டை லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள். தினமும் சிறிதாவது வாக்கிங், எக்ஸசைஸ், நல்ல ஸ்லீப், ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோலை பண்ணுங்க. இதெல்லாம் இருந்தால் இந்த ரிஸ்க் குறையும். நண்பர்களே, அறிவில்லாத பயம் வேண்டாம். அறிவுடன் உணவு தேர்வு பண்ணுங்க. சயின்ஸ் சொல்கிறது ஒன்று தான், பேலன்ஸ் தான் ஹெல்த்திக்கு கீ. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. Stay healthy.